கம்மியாகும். சரியா? இப்ப நீங்க பஞ்சகாவியம் தெளிச்சீங்க அப்படின்னா செடியோட வளர்ச்சி நல்லா இருக்கும், அதே சமயத்துல பூச்சிகளும் ஓரளவுக்கு கட்டுப்படும். சரிங்களா? செடியோட வளர்ச்சி நல்லா இருக்கும், பூச்சிகளும் கட்டுப்படும் இந்த பஞ்சகாவியம் தெளிக்கிறதுனால. இது தயாராயிரும். இது கூட நம்ம என்ன சேர்க்க போறோம்னா நம்ம தோட்டத்து மண்ணு. சரிங்களா? நம்ம தோட்டத்து மண்ணு தானா முளைச்ச களைச்செடி, உளுந்து, கடலை, பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு, நொச்சை, இதெல்லாம் பாத்தீங்கன்னா வேர்ல முடிச்சு விட்டு பாத்துருக்கீங்களா?
ம். வேலை முடிஞ்சிருக்கு.
அது வந்து பாத்தீங்கன்னா நைட்ரஜன் சத்தை மண்ணை சேர்த்து வைக்கக்கூடியது. அட்மாஸ்பியர் காத்துல உள்ள நைட்ரஜன் சத்தை கொண்டுகிட்டு வந்து மண்ணில் சேர்த்து வைக்கக்கூடியது இந்த 25 தாவரங்கள் எல்லாமே. வேர் முடிச்சு உள்ள தாவரங்கள் எல்லாமே அது ரைசோபியம் உயிர் இருக்குது. அது என்ன செய்யும்னா காத்துல உள்ள நைட்ரஜனை கொண்டு வந்து மண்ணில் சேர்த்து வைக்கும். நாம தனியா யூரியா மூட்டை வாங்கிட்டு கொண்டு வந்து மண்ணில் போட வேண்டிய அவசியம் கிடையாது. யூரியாவில் பாத்தீங்கன்னா 40% தான் நைட்ரஜன் இருக்குது, 60% வெறும் உப்பு தான். அந்த உப்பை நம்ம மண்ணில் போடும்போது மண் என்ன ஆகும்? மண் வெந்து போகும், மண் இறுகி போகும். இப்ப உப்பளத்தெல்லாம் பாத்தீங்கன்னா உப்பு எப்படி இருக்கான்னு தெரியுமா? உப்பு தண்ணியை தேக்கி தேக்கி வைக்கிறாங்க. அது உப்பு தண்ணி போடும்போது அந்த மண் இறுக்கமாகி மண்ணுக்குள்ள தண்ணி போகாம நிற்கும், மேலாலே நிற்கும். அதன் பிறகு மேலே நிற்கிற தண்ணி நீரெல்லாம் ஆவியாக அந்த உப்பு மட்டும் இருக்கும், அதை எடுப்பாங்க. உப்பளத்துல அந்த மாதிரி நம்ம வந்து இந்த நைட்ரஜன், இந்த யூரியா, பொட்டாசியம் காம்ப்ளெக்ஸ், டிஏபி இந்த மாதிரிலாம் வாங்கி கொண்டு போடும்போது என்ன செய்யறோம் அப்படின்னா அது 40% தான் யூரியா இருக்குது, மிச்சம் 60% உப்பை தான் கொண்டு வந்து நம்ம மண்ணில் போடுறோம். மண் ஏன் இறுகி போகுது, மண் ஏன் இறுகி போகுது அப்படின்னா நம்ம கொண்டாந்து உப்பை கொட்டுறோம் மண்ணில். அப்ப மண்ணில் இருக்கிற மண்புழு இறந்து போகுது, அந்த மண் உப்பளம் ஆகி போகுது. ஏன் அடிக்கடி இப்பெல்லாம் வெளில வருது? என்ன ஏதாவது சிமெண்ட் ரோடு போட்டாங்க ஒண்ணு, நிலம் வந்து தன்னுடைய நீர்பிடிப்பு தன்மையை இழந்துருச்சு. மண்ணு தன்னுடைய நீர்பிடிப்பு தன்மையை இழந்துருச்சு. எதனால இழந்துச்சு அப்படின்னா நம்ம போட்ட ரசாயன உரத்தினால இழந்துச்சு. நம்ம போட்ட ரசாயன உரத்தினால மண்ணு உப்பளம் மாதிரி ஆகி போனதுனால பெய்யற மழை தண்ணியை மண்ணு உறிஞ்ச முடியல. அப்போ அந்த நீர் பூரா மேல இருந்து ஏதோ ஒரு பள்ளத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கு, அதனால வெள்ளம் வருது அதிகமா. சரிங்களா? அப்போ அந்த மண்ணுல வந்து எந்த ஒரு ரசாயனமும் போடாம நம்ம வந்து செடியை நல்லா வளர்க்கணும் அப்படின்னா நம்ம இப்ப சொல்ற கரைசல் தான் ரொம்ப முக்கியம். இதுல வந்து நம்ம இந்த கரைசல் கூட அந்த வேர் முடிச்சுள்ள தாவரம், அந்த அட்மாஸ்பியர் நைட்ரஜனை கொண்டு வந்து காத்துல உள்ள நைட்ரஜனை மண்ணில் சேர்த்து வைக்கிறது அந்த ரைசோபியங்கிற உயிர். அதை கொண்டுட்டு வந்து நம்ம போட்டு நம்ம இதுல பெருக்க போறோம். சரிங்களா? அதனால பப்பாளி பழம், பரங்கி பழம், வாழைப்பழம் கூட நாட்டு சர்க்கரையை சேர்த்து அது கூட வேர் முடிச்சுள்ள தாவரத்தை வேரோட வேரை கொண்டு வந்து போட்டு நாம வந்து பிணைஞ்சு வச்சிருந்தோம் அப்படின்னா இது வந்து ஏர் டைட்டா மூடக்கூடாது, டப்புன்னு வெடிச்சிடும். சரிங்களா? ஏர் டைட்டா மூடக்கூடாது. ஏதாவது ஒரு துண்டு துணி இந்த காட்டன் துணி மாதிரி போட்டு நாம மூடி வச்சுக்கலாம். சரிங்களா? மூடி வச்சோம்னா இது 14 நாள்ல தயாராயிரும். 14 நாள் தயாராயிரும். 10 லிட்டர் தண்ணிக்கு 100 ml கலந்தா போதும். 10 லிட்டர் தண்ணிக்கு 100 ml கலந்து நீங்க செடிகளுக்கு தெளிச்சீங்கன்னா போதும், செடியினுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். இப்ப நெல் பயிர் நீங்க நடுறீங்க, நட்டு நல்லா பச்சை பிடிக்கல, நல்லா வளரல அப்படிங்கிற சமயத்துல நீங்க இந்த கரைசல 10 லிட்டருக்கு 1 லிட்டர், 10 லிட்டருக்கு 100 ml கலந்து தெளிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பயிர் நல்லா ரொம்ப சீக்கிரம் நல்லா வளர்ந்துடும். ஒருவேளை நீங்க கீரை பயிர் பண்றீங்க, மாட்டு தீவனம் பயிர் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க இதை 100 ml பதிலாக 200 ml அடிச்சீங்க அப்படின்னா அதோட இலை வளர்ச்சி அதிகமா இருக்கும். நம்ம கீரை இலையை தானே சாப்பிட போறோம், மாட்டு தீவனத்தை இலை தானே எடுத்து போட போறோம். அதோட வளர்ச்சி அதிகமாக வேணும்னா 100 ml பதிலாக நீங்க 200 ml அடிச்சீங்கன்னா ரொம்ப அதிகமாக வளரும். இதெல்லாம் அனுபவபூர்வம். நம்ம ஓரல போட்டு நல்லா இடிச்சு நீங்க நச்சு போட்டீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரத்துல மசிஞ்சிடும். நான் நாட்டு சக்கரை பழத்துல இனிப்பு இருக்குது, எதுக்காக நாட்டு சக்கரை சேர்க்கிறோம் அப்படின்னா அந்த பழத்தை நுண்ணுயிர்கள் செரிச்சு அந்த இது வந்து ஸ்டார்ச்
கேமரா உரம் போடாம செடி வளரும்.
மக்கி.
தனக்கு தேவையான சத்தம் எடுக்கிறதுக்கு நாட்கள் ஆகும். அதனால கூட நம்ம நாட்டு சக்கரை கொடுக்குறோம். 10 லிட்டர் தண்ணிக்கு 100 ml கரைசல் கலந்து செடிக்கு தெளிச்சா போதுமானது. செடியினுடைய வளர்ச்சிக்கு, இலையினுடைய வளர்ச்சிக்கு இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். சத்து டானிக்கு அப்படின்னு நம்ம நீங்க நினைச்சீங்க சரியா?
இல்ல மாம்பழம் சேர்க்கலாமா தோட்டத்துல?
மாம்பழம் புளிப்பு சுவை அதிகம் கொடுக்கக்கூடியது, அதனால சேர்க்க வேண்டாம்.
அது
இந்த ஸ்டார்ச் அந்த தன்மையில் இருக்கிறதுக்கு எதுவும் சேர்க்க வேண்டாம். கொய்யாப்பழம்லாம் உங்களுக்கு உபரியா இருந்தது அப்படின்னா நீங்க பயன்படுத்திக்கலாம்.
பப்பாளி கொய்யாப்பழம் சேர்க்கலாம். சப்போட்டா
உபரியா இருந்ததுன்னா பயன்படுத்திக்கலாம். நமக்கு தேவைக்கு உபரியா இருக்கிறத நம்ம காசு போட்டு வாங்காம இருக்கிற பழத்தை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் வேண்டிய அவசியம் கிடையாது.
சாணி கோமியம் சாணம் மூத்திரம்.
அந்த அக்கா சொன்ன மாதிரி சாணத்தை கரைச்சு கரைச்சு நீங்க வயல்ல விட்டீங்கன்னா போதும். அதாவது அதுல நிறைய சந்தேகம் இருக்கும். நான் என் மாடு போடுற சாணத்தை பூராமே நான் வந்து இது மாதிரி கரைச்சு விட முடியாது அப்படின்னா நீங்க பூராமே விட வேண்டிய அவசியம் இல்லை, சரியா?
வயல்ல போடலாம்.
இப்ப 10 கிலோ சாணம், 10 லிட்டர் கோமியம், 300 லிட்டர் தண்ணி ஊத்துனீங்கன்னா ஒரு வயலுக்கு போதும். மிச்சம் இருக்கிற சாணத்தை நீங்க கொண்டு போயிட்டு குப்பை மேட்டில் கொட்டி வைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. மக்களுக்கு பிறகு அதை எடுத்துக்கிட்டு வந்து நம்ம வயல்ல போட்டு விவசாயம் பண்ணிக்கலாம். அப்ப மண்ணில் மக்கும் சேரும், நுண்ணுயிர்கள் அதிகமாகும். அப்ப அந்த மண் வளமாகும். தாய் நல்லா இருந்தா செடி நல்லா இருக்கும், சரிங்களா?
ஒரு ஏக்கர்
நல்லா வளமான மண்ணில் நம்ம விவசாயம் பண்ணும்போது நமக்கு ஈல்டு நல்லா இருக்கும், சரிங்களா? வளம் இல்லாத மண்ணில் விவசாயம் பண்ணும்போது நம்ம வளத்தை மேம்படுத்துறதுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணுமே ஒழிய அதை ஈல்டு வரல ஈல்டு வரலன்னு உரத்தை அள்ளி கொட்டணும் அப்படின்னா மேலும் மேலும் வளம் இழந்து தான் போகும், சரிங்களா?
கிடையாது.
தினம் தண்ணி விட போறது தண்ணி இஞ்ச இஞ்ச விடுவோம். அப்போ ஒரு வயல் தண்ணி விடுறீங்க அப்படின்னா 3 நாளைக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தான் விடுவீங்க. அப்போ டெய்லி நீங்க விட போறது கிடையாது. அந்த காட்டுல வந்து நீங்க 3 நாளைக்கு ஒரு நாளைக்கு நீங்க வந்து வரவில்லாம அப்படின்னா வரவில்லாம இருந்ததுன்னா நீங்க எப்போவாவது தண்ணி 5 நாளைக்கு ஒருக்கா ஒரு வாரத்துக்கு ஒருக்கா விட போறீங்க.
நானும்.
அப்போ அது சரியா இருக்கும். அளவு மண்ணை விடுறதுக்கு அளவே கிடையாது, சரிங்களா? இந்த மாதிரி.